Hospital ward. ஆதிராவுடன் பேசிக்கொண்டிருந்த குரு தன் பின்னால் நிற்கும் ஆதியை உணர்ந்து திரும்பினான். குரு, வாங்க சார், உங்களை தேடி பார்த்தேன், நீங்க இல்லையா, அதனால தான் ஆதிரா மேடம் கிட்ட பேசிட்டு இருந்தேன். வேற ஏதாவது வேலை இருக்கா சார்? சாதாரணமாக பேசினாலும் உள்ளுக்குள் அவன் நடுங்கியது வெளியே தெரியாமல் இல்லை. ஆதி, இப்போ சார், கொஞ்சம் முன்னாடி சிடுமூஞ்சி. குரு, சிடுமூஞ்சியா? யாருன்னு தெரியலையே. ஆதி, சரி விடு, உனக்கு வேற ட்ரீட்மெண்ட் வச்சிருக்கேன். இப்போ நீ மூணாறுல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் புக் பண்ணு. குரு, சரி சார், எத்தனை நாள் சார்? ஆதி ஆதிராவிடம், எத்தனை நாள்? ஆதிரா, லூசா இவன், என்கிட்ட ஏன் கேக்குறீங்க? ஆதி, சரி விடு என்று வெளியே சென்று ஃபோன் செய்து, நரேஷ், ஆதிரா ஒரு வாரம் காலேஜ் வர முடியாது, பிரச்சனை ஒண்ணுமில்லையே? நரேஷ் போனில், என்ன விளையாடுறியா? அவளோட லீவு டேஸ் அதிகமாகிட்டே இருக்கு, அவ படிக்கிற பொண்ணுடா, நீயே அவ வர முடியாதுன்னு முடிவு செய்துட்டு பிரச்சனை ஒண்ணுமில்லையேன்னு கேக்குற, அட்டண்டன்ஸ் பிரச்சனை ஆயிடும். ஆதி, படிப்பை பொறுத்தவரை அவ பிக்கப் பண்ணிக்குவா, நான் பொறுப்பு, மற்றது நீ பார்த்துக்கோ. நரேஷ், என்ன பொறுப்பு? அவளுக்கு பதிலா நீ பரீட்சை எழுதுவியா? ஆதி, ஏண்டா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, நாங்க ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்க வேண்டாமா? இல்லை இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தாதான் உனக்கு சந்தோஷமா? நாங்க ஹனிமூன் போறேன். நரேஷ், பாவி, நான் எப்படா சொன்னேன் உன்னை சண்டை போட சொல்லி? அவளை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா. பிரீத்தி பர்த்டேக்குள்ள வந்துடுவதானே, அவ உன்னை பார்க்கலேனா கலாட்டா பண்ணிடுவா. ஆதி, வந்துடுவேன், என்னோட ஆதிராவையும் சமாதானம் செய்து கூட்டி வருவேன்னு நம்புறேன், பார்க்கலாம் என்று போன் வைத்துவிட்டு உள்ளே வந்து குருவிடம் ஒரு வாரம் என்றான். ஆதி அவளிடம், ஒரு வாரம் ஓகே தானே? ஆதிரா, என்ன ஒரு வாரம்? ஆதி, உனக்கே தெரியும், இப்போ லாயர் வந்துடுவார், உன்னோட விருப்பப்படி எல்லாம் நடக்கும். பிறகு குருவை பார்த்து, உனக்கு என்னோட தனி கவனிப்பு உண்டு, இப்போ ஏன் பாறை மாதிரி நின்னுட்டு இருக்க, சொன்ன வேலையை செய். குரு சரி சார் என்று கிளம்பினான். ஆதிரா விருப்பப்படி என்ன நடக்கும், இப்போ எதுக்கு லாயர்? டிவோர்ஸ் பண்ண போறாங்களா? கடவுளே, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, இந்த ஆளும் நல்லவன் தான், எதுக்கு இவங்க பிரியணும், கொஞ்சம் சமாதானமா போகலாமே. முன்னால் நடந்த குரு திரும்பி ஆதியிடம், சார், ஆதிரா மேடம் ரொம்ப நல்லவங்க சார், ஏதும் அவசரப்பட்டு முடிவெடுத்துடாதீங்க சார். ஆதி, தெரியும், நீ எனக்கு அறிவுரை சொல்றியா?
குரு, சார் உங்களுக்கு என் மேல் கோபம் இருந்தா நான் வேணும்னா எங்கேயாவது போயிடுறேன். ஆதி, அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட்டுடுவேனா என்ன? மேலே எதுவும் பேசாம கிளம்பு. குரு நகர்ந்தான். கொஞ்ச நேரத்தில் லாயர் வந்தார். சார், டாக்குமெண்ட் தயார் செய்துட்டேன். ஆதிரா நடுங்கினாள். ஆதிரா, சீக்கிரம் எஸ்கேப் ஆகிடு. திடீர்னு மால் எழுதி வைக்கிறேன்னு சொல்லறான். கண்டிப்பா இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கு. இவனோட திட்டத்தில் மாட்டிக்காதே. எழுந்து மெதுவாக நகர்ந்தாள். ஆதி, எங்கே போறே? ஆதிரா, நான் நான் பாத்ரூம் போகணும். ஆதி, அது இந்த பக்கம் இருக்கு. ஆதிரா ஆதி சொன்ன இடத்தில் பாத்ரூமில் நுழைந்தாள். ஆதிரா சுற்றி பார்த்தாள். எவன்டா கொஞ்சம் கூட மூளையே இல்லாம கட்டடம் கட்டியிருக்கா. பாத்ரூமில் ஜன்னல் வைக்காமல் சின்ன ஃபேன் மட்டும் வச்சிருக்கான். எப்படி இங்கிருந்து தப்பிப்பது? க்ளோசட் மேல் உட்கார்ந்து யோசித்தாள். ஒருவேளை டாக்குமெண்ட்ல வேற ஏதாவது எழுதி கையெழுத்து வாங்க பார்க்கிறானா? என்னவா இருக்கும்? நிஜமாவே அந்த சொத்தை என்மேல் மாற்ற போறானா? இருக்காது, நிரந்தரமா அடிமை சாசனம் எழுதி வச்சிருப்பானோ? இல்லை டிவோர்ஸ் கேட்டு இந்த நாடகமா? இவ்வளவு நாள் டிவோர்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ டாக்குமெண்ட் தயாரா கொண்டு வந்திருக்கான். ஐயோ அப்பா, இவன் என்ன பண்ண போறான்? யாராவது சொல்லுங்களே. ஆதி ரொம்ப நேரமாக இவள் வெளியே வராததால் பயந்து எஸ்கேப் ஆயிருப்பாளோ? பாத்ரூமில் ஏதாவது வழி இருக்கா என்ன? பேபி, என்னம்மா ஆச்சு என்று பாத்ரூம் கதவை தட்டினான். ஆதிரா கக்கூஸ் போனா கூட சொல்லணுமா? கத்தினாள். ஆதி, அப்பா உள்ளதான் இருக்கா. பேபி சத்தம் போடாதே, வக்கீல் தப்பா நினைக்க போறார். ஆதிரா வேலையை முடித்து கொண்டு வெளியே வந்தாள். ஆதி பாத்ரூம் வெளியே நின்றவன், ரொம்ப நேரமா நீ வெளியே வரலையா, மயக்கம் போட்டு விழுந்துட்டியான்னு பயந்துட்டேன், கோபப்படாதே. ஆதிரா ஆதியின் சட்டையை பிடித்து உலுக்கி, யோ என்னோட உடம்புக்கு ஒன்னும் இல்லையா, நான் நல்லா இருக்கேன். இங்கே இருக்கிற டாக்டர் ஒரு பைத்தியக்காரன், நல்லா இருக்கிற என்னை இப்படி படுக்க வச்சிட்டான். பின்னால் ஒரு தொண்டை செருமல் சத்தம் கேட்டு ஆதிரா திரும்பி பார்க்க அங்கே நின்று கொண்டிருந்தார் டாக்டர். ரவுண்ட்ஸ் பேஷண்டை பார்க்கணும் என்று கடுகடுத்தார். ஆதிரா ஆதியிடம் வலிந்து தலை குனிந்து ஓடிச் சென்று தன்னுடைய பெட்டில் உட்கார்ந்தாள். ஆதிக்கு அவளை அப்படி பார்த்ததும் இன்னும் அவள் மேல் ஈர்ப்பு அதிகமானது. டாக்டர் செக்கப் முடித்து சென்றார்.
ஆதிரா தலையில் அடித்து கொண்டாள். ஆதியை பார்த்து, அந்த ஆளு இருக்கான்னு சொல்ல மாட்டீங்களா? ஆதி, எனக்கு என்னம்மா தெரியும் நீ இவ்வளவு கோபப்பட்டு அவரையே திட்டுவேன்னு. இனிமே நான் சொல்லிடுறேன். ஆதிரா ஐயோ தலையை பிச்சு கொண்டாள். ஆதி அவள் கைகளை பிடித்து முடி கொட்டிடும். சரி, உனக்கு சைனிங் மால் போதுமா, இல்லை வேற ஏதாவது வேணுமா? ஆதிரா தன்னுடைய இரு கைகளையும் கூப்பி, விட்டுடுங்க சாமி, எனக்கு எதுவும் வேண்டாம். ஆதி, அப்படியா? அப்போ என்னோட ஆபீஸ் கூட ஆதிரா பேரில் மாற்றிடுங்க. ஆதிரா ஆதியின் வாயை தன்னுடைய கைகளால் மூடி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, எதுக்காக என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆதி அமைதியாக இருக்க வக்கீல், மேடம், சார் வாயை மூடி வச்சிருந்தா அவரால் பேச முடியாது, கொஞ்சம் கேள்வி கேட்கும் போது மட்டும் கையை எடுத்துடுங்க. ஆதிரா, ச்ச, இவனோட இருக்கிற கூட்டம் எல்லாமே என்னை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க என்று நினைத்து கொண்டு ஆதியின் வாயில் இருந்த கையை நகர்த்தினாள். ஆதி, நான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட வெளியே போகணும். ஆதிரா, போய் தொலைங்க, என்னை ஏன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆதி அவளை நெருங்கி அவள் கண்களை பார்த்து, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கிட்டே அனுமதி வாங்கி கொடுக்கணும். ஆதிரா, உங்களுக்கு கொஞ்சமாவது என்மேல் ஈவு இரக்கம் இருக்கா? கட்டின பொண்டாட்டிக்கிட்டே கேட்கிற கேள்வியா இது? ஆதி, பொண்டாட்டி எஸ், அதுக்கு தான் இப்போ லாயர் வந்திருக்கார், சீக்கிரம் கையெழுத்து போடு. ஆதிரா, உங்க மேலே எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆதி லாயரிடம், சார் பேப்பர் மேடம் கிட்ட கொடுங்க, சந்தேகம் இருந்தா படிச்சு பார்த்துக்கட்டும். ஆதிரா, டிவோர்ஸ் பண்ண போறியா? அதுக்கு ஜீவனாம்சமா சொத்து எழுதி கொடுக்க போற. நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டே இல்ல, புரிஞ்சிக்க வேண்டாம் விடு. எதுக்கு உன்னை நான் விரும்ப ஆரம்பித்தேன்? மால் எல்லாம் வேண்டாம், இனி நான் இழக்க ஒண்ணுமில்லை, கொடுங்க நான் கையெழுத்து போட்டு தரேன் என்று வாங்கி கையெழுத்து போட்டு கொடுத்தாள். ஆதியை பார்த்து போதுமா என்றாள். ஆனால் அவளை அறியாமல் கண்ணீர் வழிந்தது. அதை பார்த்த ஆதி தன்னுடைய நெஞ்சை தடவி கொண்டான். நானா ஒன்னும் பண்ணலை, உன் உரிமை அதை தான் செய்தேன், அதுக்கு கூட என்மேல் கோபப்படாதே. இப்போ எதுக்கு அலற? பிடிக்கலைனா கேன்சல் பண்ணிடலாம். அவளுடைய ஈகோ தலை தூக்கியது. வேண்டாம் ஆதி, நான் சொன்ன கேர்ள் ஃப்ரெண்ட் மேட்டர். ஆதிரா, நான் செம கடுப்புல இருக்கேன், இருக்கிற கோபத்துல உன்னை கொன்னு போட்டுடுவேன்.
டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்ட இல்ல, கிளம்பு. இனி என்னோட முகத்திலேயே முழிக்காதே. லாயர் ஏதோ சொல்ல வாய் திறந்தவரை ஆதி சைகையால் அடக்கினான். ஆதி எதுக்கு கையெழுத்து போட்டான்னு கூட பார்க்கலை, டிவோர்ஸ் பேப்பர்னு நினைச்சிட்டா. சின்ன என் செல்ல முட்டாளே, உன்னை கட்டி அணைக்க தோணுதே, இரு கொஞ்ச நேரம் உன்னை நான் வம்பிழுக்க போறேன். எப்படி கிளம்ப முடியும்? நீ தானே எனக்கு உதவி செய்யணும். ஆதிரா இவன் கிட்ட பேச முடியாது. அமைதியாக படுத்து கண்களை மூடிக்கொண்டாள். போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டாள். ஆதி அவளை சமாதானம் செய்ய நினைத்து பிறகு அவளுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ரசிக்க நினைத்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் போர்வைக்குள் குலுங்கினாள். ஆதிரா, இன்றோடு நீ அழும் கடைசி நாள். இது உனக்கு சின்ன தண்டனை. நாளை முதல் உன்னை கண்ணீர் சிந்த விடமாட்டேன். குரு வந்தான். ஆதி அவனை பார்த்து மேலும் ஆதிராவை கிண்டல் செய்ய நினைத்து, உங்க ஆதிரா மச்சான் இனிமே ஃப்ரீ, டிவோர்ஸ் பேப்பர் கையெழுத்து போட்டுட்டாங்க. இனி உங்களுக்கு என்னால எந்த தொந்தரவும் இருக்காது. குரு, சார் ப்ளீஸ் மேடமை தப்பா நினைக்காதீங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க இல்லை. ஆதி, அதை நீ முதல்ல சொன்னியா? அவளை நான் தப்பா நினைக்கும் வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்போ சொல்லி ஒன்றும் ஆக போறதில்லை. ஆதிரா போர்வைக்குள் இருந்து விசும்பிக் கொண்டே, நான் தான் உங்ககிட்ட முன்னமே சொன்னேன் இல்லை, எல்லாம் என்னோட தப்பு தான், அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆதி, அப்புறம் ஏன் என்னை டிவோர்ஸ் பண்ணினே? ஆதிரா மெல்ல போர்வைக்குள் இருந்து எட்டி பார்த்தாள். மாத்தி மாத்தி பேசாதீங்க, நீங்க தானே வலுக்கட்டாயமா என்கிட்ட கையெழுத்து வாங்குனீங்க. ஆதி தன்னுடைய சிரிப்பை அடக்கி கொண்டு, ஏதாவது குழந்தைகிட்ட போய் சொல்லு, ஆனா நம்புமான்னு தெரியலை. யாரோட கையெழுத்தாவது வலுக்கட்டாயமா வாங்க முடியுமா? ஆதிரா, நினைச்ச மாதிரியே ஏதோ பிளான் பண்ணி என்னை மாட்டி விட்டுட்டான். இனி என்ன பண்ண போறானோ? எப்படி நீ இந்த ஆளு வலையில் சிக்கிக்கிட்டு இருக்க? இதுக்கு ஒரு எண்டு கார்டு போடுங்க. ஆதி, இன்னைக்கு என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட மூணாறு போக போறேன். நீங்க ரெண்டு பேரும் கட்டாயம் வரணும். ஆதிரா, முடியாது, உங்களுக்கும் எனக்கும் இனி எந்த சம்பந்தமும் இல்லை. ஆதி, சரி, நீயும் உன்னோட நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்கன்னு கேஸ் போடவா? ஆதிரா, எதுக்குடா சம்பந்தமே இல்லாம என்னோட ஃப்ரெண்ட்ஸை இழுக்கிற? உங்க மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன். ஆதி ஓகே. ஃபோன் எடுத்தான். யாருக்கோ ஃபோன் செய்து, நான் சொல்லும் நாலு பேர் மேலே ஏதாவது ஒரு கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடுங்க. காலேஜ் முடிக்க முடியாம போகட்டும். வேணும்னா அந்த பார்ல ரவுடியோட சேர்ந்து இந்த நாலு பேரும் என்னை தாக்க வந்தாங்கன்னு எழுதிக்கோ. ஆதிரா, இவன் எதுவும் செய்வான், வேண்டாம், அவங்களை ஒன்றும் செய்யாதீங்க.
ஆதி ஒன்னும் பிரச்சனை இல்லை, என்னோட வரேன்னு சொல்லு. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஜாலியா உன்னோட சைனிங் மால்ல சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பாங்க. ஆதிரா வரேன். ஆதி போனில் நீங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று போன் வைத்தான். குருவை பார்த்து அப்புறம் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் ட்ரெஸ் எல்லாம் வீட்டில் பேக் செய்து தயாரா இருக்கும், அதை எடுத்துக்கோ. அவளுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட ரொம்ப பிடிக்கும், அதனால விதம் விதமா வாங்கி வச்சிடு. நீ தான் டிரைவர். குரு சார் நான் உங்க பர்சனல் அசிஸ்டன்ட், ஆஃபீஸ் ஒர்க் எதுனாலும் சொல்லுங்க செய்யறேன். நீங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கூட சுத்த நான் டிரைவ் பண்ண மாட்டேன். ஆதி பர்சனல் அசிஸ்டண்டா? உன்னோட பாஸ் இல்லாதப்போ அவரை திட்டலாம், சாபம் கொடுக்கலாம் இல்லையா? குரு அதுக்காக நீங்க உங்க மனைவியை இப்படி கேவலப்படுத்தலாமா? ஆதி ஹலோ, நீ என்னோட பர்சனல் விஷயத்தில் தலையிடலாமா? குரு சாரி சார், என்னால் வர முடியாது. ஆதி நீ வரலன்னாலும் பரவாயில்லை, ஒரு டிரைவர் ஏற்பாடு பண்ணு, நாங்க கிளம்புறோம். அப்புறம் ஒரு முந்நூறு வார்த்தையில் முதலாளியை பற்றி புறம் பேசியது தப்புன்னு மன்னிப்பு கடிதம் நூறு முறை எழுதி என்னோட டேபிள் மேல் வச்சிடு. என்னோட மெயில் செக் செய்து பதில் அனுப்பு. ஆஃபீஸ் நான் இல்லாதப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கணும். மன்னிப்பு கடிதம் ஆஃபீஸ் நேரத்தில் எழுதக்கூடாது. எப்போ ஃபோன் செய்தாலும் எடுத்து பேசணும் அப்படின்னு ஏகப்பட்ட கட்டளைகளை பிறப்பித்து கொண்டிருந்தான். குரு இந்த மனுஷனோட பழி வாங்குற புத்திய பாரு. இந்த ஒரு வாரத்துக்கு என்னை தூங்கக்கூடாதுன்னு நேரடியாக சொல்ல வேண்டியது தானே என்று மனதில் புலம்பினான். ஆதி குருவை வெளியே தள்ளி ஆதிரா காதில் விழாமல் கடைசியா என்னோட மனைவி மேல் கை வைத்தவன் இனி இங்கு நடமாடக்கூடாது, புரிஞ்சதா? குரு அப்போதுதான் சுய நினைவுக்கு வந்தான். மனைவியா? தலையை சிலிப்பு கொண்டு ஐ என்றான். நறுக்கென்று அவன் தலையில் குட்டு விழுந்தது. குரு சார் என்னோட நான் என்னோட மனசை மாத்திக்கலாமா? ஆதி என்னன்னு? குரு ஒரு மாற்றத்துக்கு உங்களுக்கு டிரைவரா உங்க கூட வந்தா? ஆதி உனக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவில்லை, அதனால மூடிட்டு சொன்ன வேலையை செய். குரு சார். ஆதி மறக்காம அந்த மன்னிப்பு கடிதம் என்னோட டேபிள் மேலே இருக்கணும். குரு சார் நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி, அதனால ஒரு முறை மட்டும்தான் எழுதுவேன். மேற்கொண்டு என்னை கொடுமைப்படுத்தினீங்கன்னா எனக்கு பின்னாடி ஆதிரா மேடம் நிற்பாங்க. ஆதி போடா போ, உன்னை அவள் மனசிலிருந்து முழுசா எரேஸ் பண்ணி தான் கூட்டிட்டு வருவேன்.